MN தொலைக்காட்சி மற்றும் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கனிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற புத்தக திருவிழா வருகின்ற வெள்ளிக்கிழமை 26ஆம் தேதி அன்று நடைபெற உள்ளது. நாம் அனைவரும் புத்தகங்களை தேடி எங்கெங்க அலைந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மை தேடி புத்தகங்கள் வருவது போல வருடத்திற்கு ஒரு முறை புத்தக திருவிழா அதுவும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. எத்தனையோ பேர் நம்ம தேர்வுகளுக்காக படிக்கின்ற பொழுது எத்தனையோ குறிப்புகள் இல்லாம, எத்தனையோ கருத்துக்கள் இல்லாம நம்ம எத்தனையோ புத்தகங்களை தேடி அலைவது உண்டு. நம் அலைந்ததற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாகத்தான் புத்தக திருவிழாவை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ பேர் தன்னுடைய தனிமையை போக்குவதற்காக புத்தகங்கள் படிக்கின்ற பழக்கங்கள் இருப்பது போல நம் தனிமையை போக்க இந்த புத்தக திருவிழா வந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு நினைக்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. குழந்தைகளும் கூட நம்மெல்லாம் அந்த புத்தகங்கள் படிக்கும் பொழுது நகைச்சுவையாக இல்லை நம்ம நிறைய கதாபாத்திரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம படிப்போம். தாத்தா பாட்டி கதை சொல்கின்ற காலமெல்லாம் போய் நம்ம புத்தகங்களை படித்து அவர்களுக்கு கதை சொல்கின்ற காலம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்கு ஏற்பதான் அந்த புத்தக திருவிழாவை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதெல்லாம் கடந்து எத்தனையோ தலைவர்களுடைய வரலாறு இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுக்காம இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த போல நம்ம தலைவர்களை வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, தலைவர்களுடைய புத்தகங்கள்லாம் அங்கே இருக்கும். நம்மலாம் வந்து எடுத்து அதை வாசிக்கலாம் அப்படின்ற நோக்கோட புத்தக திருவிழாவை அனைவரும் வந்து கண்டுகளிங்க. நமக்கு தேவையான புத்தகங்களை எடுத்து வாசிங்க என்று கூறி விடைபெறுகிறேன்.